உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற வாரம் ராமனுடைய அவதார பாடலை பற்றி சிந்தித்தோம். பரம்பொருளாகிய திருமால் ராமனாக கோசலையின் வயிற்றில் ஒரு சோதியாக வந்து அவதரித்திருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். அஞ்சன கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் சோதியை திருவுறப் பயந்தனல் திறங்கொள் கோசலை அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். அந்த வகையில் அதன் அடுத்ததாக வரக்கூடிய அவதாரம், அதாவது மூன்று சகோதரர்களாக யார் யார் வந்து பிறக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். அந்த வகையில் பரதனுடைய வரவை சொல்லக்கூடிய பாடலாக இந்த வார பாடல் அமைகிறது. நம்ம திருமால் கூற்று அப்படின்னு ஒரு பாடலை பற்றி சிந்தித்தோம். அதாவது வளையோடு திகிரியும் வடவை தீ தர விளைத்தரு கடுவுடை விரிகொள் பாயிலும் இளையவரின் அடிபரவி ஏகி நாம் வளைமதில் அயோத்தியில் வருதும் என்றனன். அதாவது எனக்கு இளையவர்களாக மூன்று பேர் வாருங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வலை, திகிரி, ஆதிசேடன். அதாவது வலை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சத்ருக்கணன் சங்கின் அம்சமாக, திகிரி என்று சொல்லக்கூடியது சக்கரத்தின் அம்சமாக பரதாழ்வார், அப்புறம் இலக்குவனாக அதாவது ஆதிசேடனுடைய அம்சமாக இலக்குவன். அந்த வகையில் பரதன், அதாவது சக்கரத்தின் அம்சமாக வரக்கூடிய பரதனை பற்றி சொல்லக்கூடிய பாடல். இந்த பாடல் மூலமாக கம்பன் என்ன ஒரு இன்னொரு செய்தி என்ன நான் பார்க்கிறேன்னா, மற்ற கதாபாத்திரத்துடைய தன்மையை ஆங்காங்கே அப்படியே தொட்டு செல்வதாகவும் தோன்றுகிறது. பாடலை பார்ப்போம். ஆசையும் விசும்பும் நின்று அமரர் ஆர்த்தெழ வாசவன் முதலியோர் வணங்கி வாழ்த்துற பூசமும் மீனமும் பொலிய நல்கினால் மாசறு கேகயன் மாது மைந்தனை அப்படிங்கிறார். ஆசையும் விசும்பும் நின்று அமரர் ஆர்த்தெழ, ஆசைனா திசைகள், விசும்பு அப்படின்னா மேகம், மேகத்தில் இருக்கக்கூடிய எல்லா திசையில் இருக்கக்கூடிய அமரர்கள் அதாவது தேவர்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள் மகிழ்ச்சியில். வாசவன் முதலியோர் வணங்கி வாழ்த்துற, வாசவன்னா இந்திரன், இந்திரனுக்கு இன்னொரு பெயர் வாசவன், அதாவது அஷ்டவசுக்களுடைய தலைவன் அப்படிங்கிறதுனால அப்பேற்பட்ட இந்திரன் வாழ்த்தி வணங்குறானா. ஏன்னா அப்பேற்பட்ட பரதாழ்வார் ஒரு குணத்துக்கு இலக்கணமாக சொல்லக்கூடிய பரதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரவை வந்து பூசமும் ஆஹ் மீனமும் பொலி, அதாவது இந்த நட்சத்திரத்தில் தான் பிறக்கிறான் அப்படின்னு அந்த பூச நட்சத்திரமும் ஆஹ் மீன ராசியும் வந்து பொலிதான், பொலிதான் மகிழ்ச்சி அடையக்கூடியது. அதாவது ஒவ்வொரு ராமனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்றது புனர்பூசம், புனர்பூசத்துக்கு அடுத்ததாக பரதனுடைய நட்சத்திரம் பூசம். அந்த நட்சத்திரம் தன்னுடைய நட்சத்திரத்தில் வந்து பரதன் பிறந்திருக்கிறானே, அப்பேற்பட்ட ஒரு குணபுருஷனாக இருக்கக்கூடிய பரதன் பிறந்ததுனால் அந்த நட்சத்திரமும் அந்த மீன ராசியும் பொலிகிறதாம். ஏன்னா பெரியாழ்வார் சொல்றாரு, படியில் ப படியில் குணத்து பரத நம்பி அடிநிலை ஈன்றானே அப்படின்னு. அப்பேற்பட்ட ஒரு அஹ் குண குணத்திற்கு இலக்கணமாக சொல்லக்கூடியவன். பின்னாடி கோசலை ஒரு இடத்துல சொல்றார், நின்னிலும் நன்னான் நல்லான் அப்படின்னு. யார கம்பேர் பண்ணி சொல்றா? ராமனை உன்னை விட ரொம்ப நல்லவன் அவன் அப்படின்னு தான் பெற்ற பிள்ளையாக இருக்கக்கூடிய ராமனை கம்பேர் பண்ணி கோசலை சொல்ற. அப்ப அப்பேற்பட்ட ஒரு குணத்திற்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய பரதன் வரவை வந்து இந்த பூச நட்சத்திரமும் மீனராசியும் பொழிகிறதாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்கினால் யாரு அப்படின்னா இந்த இடத்துலதான் அந்த கதாபாத்திரத்துடைய தன்மையை வந்து இந்த இடத்துல முதல் முதலாக நமக்கு வந்து கைகேயியை அறிமுகப்படுத்துகிறார் கம்பன். சொல்லும் போதே என்ன சொல்றாரு? மாசரு கேகயன் மாது மைந்தனை, அப்பேற்பட்ட குற்றமே இல்லாத கேகையனுடைய மகளான கைகேயி பரதனை ஈன்றெடுத்தாள். அப்பேற்பட்ட ஒரு குணபுருஷனாக இருக்கக்கூடிய பரதாழ்வார் அவதரிக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ஆசையும் ஆசையும் விசும்பும் நின்று அமரர் ஆர்த்தெழ வாசவன் முதலியோர் வணங்கி வாழ்த்துற பூசமும் மீனமும் பொழிய நல்கினால் மாசறு கேகயன் மாது மைந்தனை. மீண்டும் மற்றொரு காலம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.